எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லபடியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள். இவ்வளோ நாளாக சில சப்ஜெக்ட் மட்டும் பேசினேன். இன்றைக்கி என் மனசுக்குள்ளே ஒரு டாபிக் வந்துச்சு. அது உங்களால் ஷேர் பண்ணின்னு நினைக்கிறேன். ஒரு வேளை உங்களை பிடிக்கலாம், ஒரு வேளை பிடிக்காம போகலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றது உங்களால் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பேச வேண்டிய டாபிக் என்னென்னா, மனித இயல் வாழ் சாஸ்திரம். மனிதன் எப்படி வாழணும் 100 வயசு வரைக்கும் பிரச்சனை இல்லாமல், இதுதான் மனித இயல் வாழ் சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ள ஒரு தலைப்பு வச்சுக்கினேன். இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரஷ்யாவில், ஜப்பானில், சைனாவில் எங்கே போனாலும், இங்கே மெட்ராஸில் கூட ஒரு மிட்டாய்க்கார தாத்தா ஏதோ இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 110 120 வரைக்கும் உயிராக தான் வாழ்ந்துக்கிறானுங்க. அவனுங்க எப்படி உயிர் வாழறானுங்க? உங்களுக்கு நல்லா தெரியும். 30 வயசுலேயே ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார், 60 வயசுலேயே ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார், பேசினே இந்த செத்துட்டார். ஆனால் இவங்களாம் நல்ல உணவு கட்சி தான் செத்துருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இவ்வளோ பேரும் சரியான உணவு இல்லாமல் இவ்வளோ நாள் உயிராக வாழ்ந்துக்கிறாங்க. இது பேர் தான் வாழ்வியல் சாஸ்திரன்றது. இப்போது அந்த கிழவனுங்களாம் 120 வயசுல எப்படி வாழ்ந்தானுங்க, எப்படி வந்து இவனை 30 40 வயசுல செத்தானுங்க? இது ரெண்டும் ஒரே ஒரே கதை தான். இப்போ நான் பேச போகிறது என்னென்னா, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம 100 வயசு வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், அது எப்படி அப்படின்றதுக்காக தான் உங்கள் டாபிக். உங்களுக்கு தெரியும், உலகம் எப்போ உண்டாச்சோ அப்போவே வந்துட்டு மனித பிறவி உண்டாயிட்டான். மனித இனம், மிருக இனம், எந்த இனமும் ஒரு இனம் உருவாகிடுச்சு. இப்போது அதுங்க வந்து என்ன சாப்பிட்டு இருந்துட்டு இவ்வளோ நாள் வரைக்கும் நான் தான் இந்த மிருகம் அப்படின்னு நமக்கு சொல்லின்னு இருக்கு இல்லையா? இப்போ சிங்கம்னா நான் தான் சிங்கம், புலின்னா நான் தான் புலி, நான் குதிரைன்னு நான் தான் எப்படி சொல்லியிருக்குன்னா, அது உயிர் வாழறதுக்கு உணவுகள் சாப்பிட்ருக்கு. அந்த உணவுகள் சரியாக சாப்பிட்றதோடு தான் அதுங்கெல்லாம் இன்னும் உயிராக இருக்குது. இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். எப்படி டைனோசர் அழிஞ்சு போயிடுச்சு, அதெல்லாம் மிருகம் அதெல்லாம் சரியான போதிய போஷாக்கு உணவு இல்லாதனால செத்து போயிருக்கும். ஆனால் இதெல்லாம் உயிராக இருக்கிறதுனால அதுங்க எதனா சாப்பிட்ருக்கும். அந்த காலத்து மனுஷங்களும் எதனா சாப்பிட்ருப்பான். அவன் என்ன சாப்பிட்ருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவ்வளோ இப்போ 112 வயசுக்காரன்னா என்ன சாப்பிட்ருப்பான்? இல்லை 40 வயசில் செத்து போகிறானோ அவன் என்ன நினச்சிருப்பான்? எல்லாம் ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்ருப்பான். என்ன சாப்பாடு சாப்பிட்ருப்பான்னா, அவன் CPO இந்த 3 ஐட்டம் தான் 40,000 உணவுப் பொருள் இருக்குது உலகத்தில். புழு, பூச்சி, பாம்பு, எலி, கரடி, கறி, மீன், இலை, செடி, இது மாதிரி 40,000 பொருளை அவன் சாப்பிட்ருக்கிறதுல மட்டும். ஆனால் அவன் சாப்பிட்ட பொருள் எல்லாமே CPO தான்.
யார் செத்து போனவன் சாப்பிட்ருப்பான், 120 வயசு 30 வயசு இருக்கணும் சாப்பிட்டு போகிறான். அப்போது சிபிஓனா என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே, நான் சொல்கிறேன். சின்னா கார்போஹைட்ரேட், பின்னா புரோட்டீன், ஓனா ஆயில். இது மூணும் மிக்ஸ் ஆச்சுன்னா விட்டமின்ஸும் மினரல்ஸும் தானாக வந்துடும், தானாக வந்துடும். அதுக்குன்னு தனியாக போயிட்டு அதுக்கு தயாரிப்பு இல்லை. இதில் மூணுடைய கூட்டு முயற்சி தான். அப்போது சிபிஓ எப்படி அவன் உயிராக சாப்பிட்ருப்பான், இந்த கிழவன் எப்படி சாப்பிட்ருப்பான், ஒரு 120 வயசு கிழவன் அப்படின்னா சிபிஓவை 1 2 3 இந்த பர்சனில் சாப்பிட்ருப்பான். 1ன்றது ஆயிலு, 2ன்றது கார்போஹைட்ரேட்டு, 3ன்றது புரோட்டீன். இதை ஏதோ ஒரு குட்டாந்தோசையிலேயோ குற்ற அதிசயிலேயோ கரெக்டாக ஈவனாக கலந்து சாப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக 125 வயசு இருக்கலாம். பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சீக்கிரம் சாப்பிட்றவனுங்கள இவன் சி அதிகமாகவோ பி அதிகமாகவோ ஓ அதிகமாகவோ இதெல்லாம் அதிக அதிகமாக கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட தொட்டு இதெல்லாம் அதிகபட்சம் வந்துட்டு அவனுக்கு போய் சேர்ந்துருவாங்க. அதனால் நீங்கள் நல்லவங்க, நீங்கள் நல்லா உயிர் வாழணும்னா சிபிஓவை 1 2 3, 1% ஆயிலு, 2% கார்போஹைட்ரேட்டு, 3% வந்து புரோட்டீன் சாப்பிட்டீங்கனால போதும். மீதிலாம் நீங்கள் ரொம்ப உயிராக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கதையை சொல்கிறேன். ஏன்னா ஒல்லி பிச்சானுக்கு வந்துட்டு இப்படி சாப்பிடுங்க, பேலியோ டயட் சாப்பிடுங்க. வெளிநாட்டில் விற்கலை, ஆயில் விற்கலை. அதனால் கண்ட ஆயில் என்னென்ன ஆயில் இருக்குது, ஆலிவ் ஆயில் கிலிவ் ஆயில் விற்கிறதுக்காக வேண்டி நம்ம உயிரை வாங்குறானுங்க. அதே மாதிரி அரிசினா ஒரு 10 அரிசியை போட்டு கலாட்டா பண்ணுறானுங்க. புரோட்டீனை எல்லாம் பேக்கெட் ஃபுட்டை போட்டு அது நம்ம அவங்க விற்கலைன்னு சொல்லிட்டு அவங்கள எக்ஸஸாக வளருது நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம உயிரை வாங்குறதுக்காக வேண்டி பல நோய் வருது. இது சாப்பிட்டா நல்லது, அது சாப்பிட்டா நல்லது அப்படிலாம் ஒரு வெங்காயமாக கிடையாது. பண்டைய காலத்தில் எடுத்து பார்த்தா எல்லாம் 100, எங்கள் தாத்தாலாம் 130 120 தான் வாழ்ந்துக்கிறாங்கன்னா வெறும் கூழ் தான், கூழ், சிறு வெங்காயம், தயிர். அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்க உயிர் வாழ அந்த மிட்டாய்க்கார தாத்தாலாம் போய் பேட்டி எடுத்து பார்த்தா 1 2 3 தான். 1 வந்துட்டு ஆயில், 2 வந்துட்டு கார்போஹைட்ரேட், 3 புரோட்டீன். கரெக்டாக சாப்பிட்றதுனால அந்த கரெக்டாக இருக்கிறாரு. எல்லாம் ஜப்பானுக்கிற கேள்வி அப்படி தான், எல்லாம் அப்படி தான், எதுவும் எக்ஸ்ட்ரா எடுத்து சாப்பிடுது. இப்போ என்னட்டாங்க எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா அது பேர் பேலியோ டேட்டு, அந்த டேட்டு, எக்ஸசைஸ் பண்ணு, லிமிட்டடாக சாப்பிடு, ஆள் எண்ணெய் இருக்குது, அது உள்ளே இது இருக்குது, எண்ணெய் உள்ளே எண்ணெய் இருக்குது, ஆயில் உள்ள ஆயில் இருக்குது, இது மாதிரி போட்டு எல்லாரையும் குழப்பறோம். ஒரு வெங்காயமும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. அடுத்த வந்துட்டு நான் என்ன பிளான் பண்ணிக்கிறேன், வாழ்வியல் சாத்துறேன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு சிபிஓ சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்களேன், அது 30 நாளைக்கு மறுநாள் சாப்பிடாதீங்க, வாழ்க்கை நீடிக்கும் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு அந்த ஃபுட்டை தயவுசெய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாளன்னைக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அது மாதிரி அவாய்ட் பண்ண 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 சிபிஓ உங்களுக்கு அறியாமே நீங்கள் தட்டை எடுத்து வெயிட் எடுத்து எங்கே போகிற இடத்துல இடுப்பில் ஒரு தட்டை எடுத்துன்னு 1 2 3 1 2 3 அளக்க முடியாது. அதனால கூட குறையும். கொசுருன்றாங்கல்ல, ஒரு காய் மேலே இருக்கும், ஒரு காய் கீழே இருக்கும். அது மாதிரி இன்னைய சாப்பிட்ட சிபிஓ நாளைக்கு சாப்பிடாதீங்க. 30 நாளைக்கு 30 சிபிஓ டிஃப்ரென்ஸ் சாப்பிட்டாலே அந்த சிபிஓ உனக்கு அளவு கரெக்டாக வந்துடும். இல்லைனா சிபிஓவாக நீ அளந்து போகணும். சிபி 1% என்ன, 2% என்ன, 3%லாம் தொல்லை பிடிச்ச வேலை. அதனால் சிபிஓவை கரெக்டாக ஒரு தட்டு கணக்கு தான். 2 தட்டு, 1 தட்டு, 3 தட்டு, சின்ன சின்ன அளவு கொள்ள வச்சுன்னு அது ஒரு பெரிய தட்டில் போட்டுங்க. 3 மடங்கு வந்துட்டு ப்ரோட்டீன் நிறைய போட்டுங்க. வெஜிடபிள், அது ப்ரோட்டீன் கிரேட்டின், கறி, மீன், முட்டை கிட்ட போட்டுங்க. ஒரு வந்துட்டு 2 தட்டில் சாப்பாடு போட்டுங்க. ஒரு தட்டில் பொரிச்சது வச்சுக்கணும். அது ஒரே தட்டில் போட்டு அமைதியாக சாப்பிட்டுட்டு போங்க. இவ்வளோதான். 1:2:3 CPO பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக 120 இல்லை 125 வயசு வரையும் நிம்மதி. ஆனால் இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களே, இது எல்லாம் வெளி உயிருக்கு. நீங்கள் சாப்பிட்றதுலாம் வெளி உயிருக்கு. உள்ளுயிர்னு ஒன்று இருக்குது. உள்ளுயிருக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அரிசி மண்டியில் போனீங்கன்னா நிறைய அரிசி மூட்டையை போட்டுருவாங்க எடுத்துகிட்டு வந்து உழவர்கள். இப்போ அது பேர் தான் வந்துட்டு சிஸ்டம் சொல்லுவாங்க. இப்போ அந்த சிஸ்டத்தை கவர் பண்ணுறதுக்கு மழையிலேருந்து உயிரை காப்பாற்றுக்கு ஒரு தார்பாலின் போட்டு வைப்பாங்க. அது பேர் தான் உடம்புன்னு சொல்கிறது. இந்த உடம்பும் இந்த உள்ள இருக்கிற சிஸ்டமும் ரெண்டும் கலந்தால் தான் உயிர். இப்போ ரெண்டும் கரெக்டாக இருந்தால் தான் நீ உயிர் 125 வயசு வரைக்கும் உயிராக இருக்க முடியும். இல்லைன்னா என்னால் சான்ஸ் கிடையாது. ஒன்று உடம்பையும் பாதுகாத்துக்கணும், உயிரும் பாதுகாக்கணும். இப்போ உடம்பை பாதுகாத்து சிபிஓ போட்டுங்க, உயிரை பாதுகாக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது மெத்தட் உயிரை பாதுகாக்கணும். உயிரும் வந்துட்டு உடலும் கரெக்டாக இருந்தால் தான் உயிர் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியும். 125 வயசுன்னு. ஸோ உயிர் வாழறது உங்கள் கையில் இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுங்க தயவுசெய்து. இப்போ மூளால பிட்டுவிட்டுருக்குது, அதை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்னடானோட கேட்க முடியாது. தைராய்டு என்னன்னு கேட்க முடியாது, அட்ரினலின் என்னன்னு கேட்க முடியாது, ப்ரொஜெஸ்ட்ரான் என்ன கேட்க முடியாது, டெஸ்டோஸ்டரான் முடியாது, ஆண்ட்ரோஜன், இது மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 45 ஹார்மோன்ஸ் இருக்குது. இதுதான் உள் வந்து உயிரை வந்துட்டு வாழ வைக்கிறது. எப்படி வாழ வைக்கிறதுன்னா உங்களை அறியாமே அது உயிர் வாழ வச்சிருக்கும். கரெக்டாக வாழ வச்சுருக்கும். அது கரெக்டாக பிட்யூட்டரி திறக்கும், பிட்யூட்டரி தைராய்டு திறக்கும், கரெக்டாக ஓவரின் ஹார்மோன் வேலை செய்யும். அந்த மாதிரி ஹார்மோன் சுரக்கிறது.
அந்த ஹார்மோன் சுரக்கிறது இவ்வளோதான் சுரக்கணும் அவ்வளோதான் சுரக்கணும்னு உங்கள் கையில் இல்லை. ஆனால் உயிர் நீங்கள் வாருங்க 125 வயசு 30 வயசு அது கண்டபடி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க. ஆனால் லிமிட்டடாக 1 2 3 கண்டிப்பாக நீங்கள் 25 வயசு நான் அடித்து சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் உள் உயிருக்குல்ல, அந்த உள் உயிருக்கு வந்துட்டு தீனி வேணும். அது இருந்தால் தான் அது கரெக்டாக வேலை செய்யும். அப்போது அதை எப்படி நீங்கள் வந்து அதுக்கு தீனி கொடுப்பீங்க? வெளியே சிபிஓ கொடுத்துட்டீங்க, அப்போ உள்ளே எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு என்ன பண்ணுறேன்னா, ஒரு சித்தர் சொல்கிறாரு, நைட்டு படுக்கும்போது நல்ல எண்ணங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்துட்டு என்னென்னலாம் தப்பு பண்ணுமோ அந்த தப்பு பண்ணெல்லாம் ஓரம் கட்டிட்டு நம்ம பணம் எதனா சேர்த்தோமா, நல்லது பண்ணோமா, நல்லது எவ்வளோ கெட்டது எவ்வளோன்னா நீங்கள் முக்கால்வாசி கெட்டது தான் அதிகம் பண்ணியிருப்பீங்க, நல்லது பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா அந்த உள்ள இருக்கிற உயிர் ஒன்று இல்லை, அது ஹார்மோனில் தான் வேலை செய்யும். அந்த ஹார்மோன் வேலை செய்யாது. அப்புறம் ரெண்டாவது நல்ல தூக்கம். உன்னால் தூக்க முடியலன்னா பைத்தியக்கார குடாக்கு ஆகிடுவீங்க. பைத்தியக்கார குடாக்கு ஆகி போச்சுன்னா வந்துட்டு உள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸ்லாம் சுரக்கிறதுனால, ஹார்மோன் சொல்லாதனால அந்த உள் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பவர் இழந்துங்கன்னே வந்துடும். அப்புறம் மூணாவது வந்துட்டு காலையில் அப்புறம் எழுந்த உடனே அதிகாலையில் விழுந்து இருக்கணும். அதிகாலையில் ஏன் விழித்து இருக்கணும்னு ஒரு சித்தர் சொல்கிறாரு அப்படின்னா, எவ்வளோ சிஸ்டம் இருக்குல்ல, எல்லா சிஸ்டத்தையும் அது வேலை செய்யறதுக்கு அது உள்ளவே அது ஒளிஞ்சுன்னு இருக்கும். இப்போ சப்போஸ் பேன்கிரியாஸ்ன்னு வச்சுங்க, அது ஒரு உயிர். அந்த உயிர் வேலை செய்யணும்னா இன்சுலின் ஒளிஞ்சுன்னு இருக்கும்ன்றான். இப்போ தைராய்டுன்னு வச்சுக்கோங்க, தைராய்டு வேலை செய்ய தைராய்டு அதில் ஒளிஞ்சு இருக்கணுன்றான். பிட்டுவிட்டுனா பிட்டுவிட்டு வேலை செய்யணும். அப்போ உனக்கு அது எப்படி நீ வேலை செய்ய சொல்லுவ? நீ வேலை செய்ய சொல்கிறதுக்கே 1 கோடி ரூபாய் ஆகும். அப்போ எத்தனை சிஸ்டம் இருக்குது? உடம்பு ஃபுல்லாக சிஸ்டமாக இருக்க அந்த எல்லா சிஸ்டத்தையும் ஒரே அடியாக வேலை செய்யறதுக்கு எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு சித்தர் என்றார், அதிகாலையில் விழித்திருங்கள் என்றார். அதிகாலையில் விழித்து இருந்தாலே எல்லா சிஸ்டத்துடைய அந்த ஹார்மோன் தானாக வெளியே வந்து அந்த சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிடும். இப்போ உதாரணமாக இப்போ இன்சுலின் வச்சுங்க, காலையில் எழுந்துச்சு எக்ஸசைஸே போகணும், எந்த கட்டாயம் பண்ண வேணாம். போனோடனே அது இன்சுலின் சுரக்க ஆரம்பித்து அந்த உள்ள பீட்டா செல்ஸை ஆக்டிவேட் பண்ணும். அதே மாதிரி பேன்க்ரியாஸ் ஆக்ட் பண்ணும், அப்படியே தைராய்டு ஆக்ட் பண்ணும். ஸோ எல்லா ஹார்மோன்ஸும் கரெக்டாக நார்மலாக உள் உயிர் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நல்லா வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் எதுக்கு பண்ணுற அப்படின்னா, வெளி உயிருக்கு சிபிஓ சாப்பிட்டுட்டீங்கல்ல, ஒரு எவ்வளோ சாப்பிட்டீங்க எப்படி சாப்பிட்டீங்க குத்து மதிப்பாக தெரியாது. ஏதோ 2 சிக்கன் சாப்பிட்டேங்க எக்ஸ்ட்ரா, இப்போ அரிசி நிறைய சாப்பிட்டேங்க, இன்னைக்கு நல்லா ஃப்ரை போட்டு சாப்பிட்டேங்க அப்படின்னு ஒரு குத்து மதிப்பாக மனுஷ வாழ்க்கை தான். நீங்கள் தான் பிஸி மேன் ஆச்சே, இதில் கரெக்டாக அளவு தெரியாது இல்லை. இந்த அளவு வந்துட்டு கரெக்டாக எவ்வளோ கூட குறைச்சுன்னு சொல்கிறது அந்த உடம்புக்கு தெரியும். அந்த உடம்புக்கு என்ன பண்ணும், நேராக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இது வந்து எரிச்சிட்டு திருப்பி நீங்கள் நார்மலாக எப்படி இருக்கோ அப்போ உடம்பும் அந்த உயிர் அந்த உடல்கள் அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் ஒரே லெவலில் இருக்கும். ஸோ நீ உயிர் வாழணும்னா உடம்பு ரொம்ப முக்கியம், கரெக்டாக? பட் அது உள்ளே இருக்கிற சிஸ்டம் ரொம்ப முக்கியம். அந்த சிஸ்டத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஹார்மோன் வேணும். ஹார்மோன் வந்ததுக்கு நீ அதிகாலையில் விழித்தெறிஞ்சாலும் ஹார்மோன் செட் ஆகிடும். நீ எக்ஸசைஸ் பண்ணணும், ஸ்கிப்பிங் பண்ணணும், ஓடணும், பேலியோ டயட் பண்ணணும், அதை சாப்பிடணும், இது அதில் இருக்குது, அது உள்ள சி ப்ரோட்டீன் இருக்குது, அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது. இப்போ இதை எடை எடுத்து பார்த்து அவ்வளோ கலோரி இருக்குது, இவ்வளோ. ஒரு வெங்காயம் கறியே வேணாம். நல்லா எண்ணெய் எண்ணுக்கும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். புரியுதா? இதை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிறதும் செரிச்சிடும், உள்ளே இருக்கிற ஹார்மோனும் ஆட்டோமேட்டிக்காக சரிட்டும். இது ரெண்டும் ஒன்றா போது உடம்பு நல்லபடியாக 120 வரைக்கும் வாழலாம். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அப்படி யாரை பற்றியும் எதுவும் நினைக்காதீங்க. நீங்கள் பேலியோ டயட்டு வேணும் கண்ட இப்போ எது டயட்டை சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, ரிலாக்ஸாக பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதிக நாள் உயிர் வாழணும் அப்படின்னா ஒரே ஒரு ஒன்று நான் சொல்லிட்டு கேட்டுக்கேன். மூளை உள்ள எதையும் உள்ளே போட்டுக்காதீங்க. ஏன்னா மூளை உள்ளே போனோன்னா வைரஸ் மாதிரி ஒரு 30 கோடி 40 கோடி மாதிரி ஸ்டிமுலேட் ஆகிட்டு மூளையை கெடுத்துரும். அதனால் மூளையை தனியாக விட்டுருங்க. நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டால் எதை பற்றியும் மூளைக்கு போட்டுறாதீங்க. கரெக்டாக உங்களுக்கு என்ன கையில் இருக்குதோ அதை சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு நல்லா தூங்குங்க. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லவர், உங்களால் எல்லாம் பண்ண முடியும்னு நினைங்க. கரெக்டாக வந்து நல்லா தூங்குங்க, தூங்குங்க, நல்லா புக்கு எடுத்து படிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நமக்கு பெரிய பெரிய மீன், முட்டை, கறி, சிக்கன் அது இது எதுவுமே தேவையில்லை. நல்ல எண்ணம், நல்ல தூக்கம், நல்ல எக்ஸசைஸு, நல்லா வந்துட்டு ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணுறது, அதிகாலையில் விழித்தெழுந்தோம். இது போட்டாலே 135 நீங்கள் நல்லபடியாக உயிர் வாழ்வீங்க. சந்தோஷம். வணக்கம். இது பிடிச்சிருக்குதா பிடிக்கல தெரியல. இதுதான் வாழ்க்கையோட சூத்திரம். தவிர நீங்கள் வந்து 2 கேரட் பண்ணால் 350 கலோரி, கறி சாப்பிட்டா 550 கலோரி, ஒரு வெங்காயமாக இல்லை. இன்றைக்கி சாப்பிட்டதை நாளைக்கு சாப்பிடாதீங்க. இன்றைக்கி நினைக்கிறத நாளைக்கு நினைக்காதீங்க. மைண்டில் எதுவும் போட்டுக்காதீங்க. இதுதான் வாழ்க்கை சூத்திரம். ரொம்ப நாள் உயிராக்கிறதுக்கு அறிகுறிகள், வாழ்வின் சாக்கம். வணக்கம், நன்றி, வணக்கம்.